நேற்று உள்ள வீடியோவில் முளைப்பாரிக்கு என்னென்ன திங்ஸ் தேவை அப்படின்னு நம்ம எடுத்து வந்தோம். இன்றைக்கி முளைப்பாரி எப்படி செட் பண்ண போகிறாங்க, முளைப்பாரிக்கு அந்த பாத்திரத்தில், அதாவது அந்த மண் சட்டியில் எப்படி வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். கீழே அடியில் நம்ம அந்த குச்சி எடுத்தோம், அந்த குச்சை வந்து இந்த மாதிரி எக்ஸ் வடிவத்தில் வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு வந்து வைக்கோல் வைக்கணும். அதுக்கப்புறம்தான் மண் கொஞ்சம் வந்து நம்ம எடுத்தோம்ல வயக்காட்டில் உள்ள கரம்பல் மண் இல்லைன்னா செம்மண் ஏதாவது ஒரு மண்ணை லேசாக கொஞ்சோண்டு பரப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே தான் சாணி உரம், அதாவது தொழு உரம் அதை மேலே போட்டு வைக்கணும். போடும்போதே நானும் என் மைனியும் நல்லா கிண்டல் பண்ணிக்கிட்டு மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் கலாய்ச்சிக்கிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக எல்லா பாட்லேயும் போட்டு வச்சாச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து பதினொன்று கணக்குக்கு தான் முளைப்பாரி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி போட்டிருந்தோம். இந்த சின்ன பசங்க நடமாடுறாங்களா, இவங்க எல்லாரையும் சேர்த்து செய்ய வச்சதுனால அவனுவ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சட்டி வச்சு பன்னெண்டாயிட்டு கடைசியில் பதிமூணாக வச்சுட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.